நீ முதலில் ஒழுங்கா, நீயே பெரிய ஃப்ராட் அப்படின்னு vijay அவர்களை கிழித்து தொங்கவிட்ட அமீர் அப்படின்னு ஒரு செய்தி காட்டுத்தீ போல சோசியல் மீடியாக்களில் பரவிட்டுருக்கு. அரசியல் வருகை குறித்து அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பை வெளியிட்ட vijay ஒப்பந்தம் செய்துள்ள படங்களை நடித்து கொடுத்துவிட்டு முழு நேர அரசியலில் ஈடுபட போவதாகவும் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்றும் 2026ஆம் ஆண்டு தேர்தலே எங்கள் இலக்கு என்றும் தொடர்ச்சியாக பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டிருந்தார். மேலும் நாட்டில் ஊழல் அதிகரித்து விட்டதாகவும் மதவாதம் மூலம் மக்களை பிளவுபடுத்தும் சக்திகள் அதிகரித்து விட்டதாகவும் vijay தெரிவித்திருந்தார். விஜயின் அரசியல் வருகைக்கு சிலர் ஆதரவு தெரிவித்தாலும் சிலர் எதிர்மறையான கருத்துக்களையும் விமர்சனங்களையும் முன்வைக்கத்தான் செய்கின்றனர். அந்த வகையில் இயக்குனர் அமீர் ஊழல் இப்போது அதிகரித்து விட்டதாக கூறும் vijay கடந்த காலங்களில் ஏன் சரியாக வருமான வரியை கட்டவில்லை, இன்று ஊழலை எதிர்க்கும் vijay அன்று வருமான வரி செலுத்தாமல் இருந்தது சரியா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் vijay வெளியிட்டிருந்த அறிக்கையில் மதவாதம் மற்றும் ஊழலை எதிர்க்கப் போகிறேன் என்று தெரிவித்திருந்தார். முதலில் ஊழலையும் மதவாதத்தையும் ஒரே தட்டில் வைத்து பார்ப்பதே தவறு என்று அமீர் தெரிவித்துள்ளார். ஊழலும் மதவாதமும் வேறு வேறு. ஊழல் அதிகரித்து கொண்டே இருந்தால் ஒரு கட்டத்தில் அதை சட்ட ரீதியாக கையாண்டு தீர்வு கண்டுவிடலாம். ஆனால் நாட்டில் மதவாதம் அதிகரிக்கும் போது அங்கு ஜனநாயகம் என்பது இருக்காது, மாறாக சர்வாதிகாரம் தலைதூக்க ஆரம்பிக்கும். ஊழலை பற்றி பேசும் விஜயின் கடந்த கால நிகழ்வை எடுத்துக்கொள்வோம். 2012ஆம் ஆண்டில் vijay இங்கிலாந்திலிருந்து கார் வாங்குகிறார். இறக்குமதி செய்யப்பட்ட கார் என்பதால் அதற்கு வருமான வரி அதிகமாக கட்ட வேண்டியிருக்கிறது. காரின் மீதான வரியை குறைக்குமாறு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்கிறார் vijay. விஜயின் மனுவிற்கு நீதிமன்றம் என்ன சொன்னது தெரியுமா? நடிகர்கள் திரையுலகில் மட்டும் ஹீரோவாக இருப்பது பெரிய விஷயம் அல்ல, நிஜ வாழ்க்கையிலும் ஹீரோவாக இருக்க வேண்டும். உங்களை போன்றவர்கள் கட்டும் வரிதான் வறுமையில் வாடும் மக்களின் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களுக்கு செலவிடப்படுகிறது. அதை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும் என்று பதிலளித்திருந்தது. அன்று ஆடம்பர கார் வாங்கிய vijay வரி கட்டுவதில் மிச்சம் பிடிக்க நினைத்தது ஊழலா இல்லையா? இதை மக்கள்தான் முடிவு செய்ய வேண்டும். அது மட்டுமின்றி அவருடைய பிகில் படத்தின் போது வருமான வரித்துறையினர் அவரது வீட்டில் சோதனை செய்தனர். அப்போது அவர் புலி படத்திற்கு வாங்கிய சம்பளத்தில் 5 கோடி ரூபாயை கணக்கு காட்டாமல் இருந்த ஆவணம் வெளிவந்தது. வரி செலுத்தாமல் பதுக்கி வைத்திருந்த பணத்துக்கெல்லாம் அபராதம் போட்டு அதை உடனடியாக கட்டுமாறு உத்தரவிடப்பட்டது. விஜயும் அதை கட்டினார். இதையெல்லாம் அவரை குற்றம் சாட்டுவதற்காக சொல்லவில்லை. ஊழல் என்பது எங்கிருந்து தொடங்குகிறது? தனி மனிதனிடமிருந்து தான் தொடங்குகிறது. நீண்ட காலமாக அரசியலில் களமிறங்க திட்டமிட்டு வரும் vijay இது போன்ற விஷயங்களில் எல்லாம் சரியாக இருந்திருக்க வேண்டும். அதேபோல் மதவாதத்தை எதிர்ப்பவர் 2024ஆம் ஆண்டு தேர்தலில் போட்டியிட்டிருக்க வேண்டும். மதவாதத்தை எதிர்ப்பவர் இப்படி அமைதியாக இருக்கக்கூடாது. ஒரு தலைவன் என்பவன் வெற்றி தோல்விக்கு அப்பாற்பட்டு இருக்க வேண்டும். இவ்வாறு இயக்குனர் அமீர் vijay அவர்களின் மீது சரமாரியாக கேள்விக்கணைகளையும் விமர்சனங்களையும் தொடுத்துள்ளார்.